ரொம்ப நேரமானதால் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன் இந்த ஏன்னா இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கணும் இந்த கேப்டன் பிரபாகரனை உருவாக்க காரணமாக இருந்த காரணகர்த்தாக்கள் ஆசை இப்ராம் ராவத்தர் திரு கேப்டன் விஜயகாந்த் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தாங்க புரணி சார் பின்னர் நான் ஜிவி சார் படம் பண்ணாமல் இருந்தது ராவத்தை கூப்பிட்டாரு செலவுமணி நீ அடுத்த படத்தை பண்ணணும் ஓகே நானும் ஓகே என்ன எனக்கு வந்து என்ன எங்கள் அப்பா அம்மா ஒரு நூறுரூவா என்னை நம்பி செலவு பண்ண முடியாத ஒரு காலகட்டத்தில் என்னை நம்பி ஒரு கோடி ரூபாயில் குழந்தை சாரணும் படம் பண்ணவங்க ஒரு ராத்திரம் விஜயகாமிச்சிட்றோம் ஸோ அது அடுத்து யார் பணம் எனக்கு இல்லை என்னை வளர்த்து ஆளாக்குனா என்னை எனக்கு வாழ்க்கையில் எப்படி வந்து என் தாய் தந்தை முக்கியமோ அது மாதிரி திரைப்படத்துறையில் என்னோடய பெற்றோர் வந்து ஆசே இப்ராஹிம் ரவுத்திரம் ஜெயகாந்த் சார் அதனால் வந்து எனக்கு இது வரைக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை ஐயோ படம் போச்சு படம் போச்சு அது எது பற்றியும் நான் கவலைப்படுறது அவங்க தான் என்னோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க அதுக்கப்புறம் இந்த படத்தை தொண்ணூற்றி நாலாவது படமாக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு படம் வரும்போது நான் இந்த சொன்னார் ரொம்ப மன்சூர் சொன்னார் இல்லையா அதனால் என்ன என்ன நினச்சேன்னா சோழிய மாதிரி ஒரு படம் பண்ணோம் சார் அப்படின்னு சொன்னோம் அதுக்காக ஏறக்குறைய நாலு மாதங்கள் வந்து ஒரு ஜிப்சி ஜீப்பு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு செல்ஃபோட்டோகிராஃபர் ஒரு மேனேஜர் நான் நாலு மாதங்களாக முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வந்து இந்தியா முழுக்க கார்லேயே ட்ராவல் பண்ணும் ஒரு ஒரு இடமா எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு தெரிவி அதுக்குள்ளே ரெண்டு மூணு படங்கள் கிராஸ் ஆகி இருக்கு அப்போ வந்து இப்போ டைம் பாபுவோட அப்பா வந்து டைம் பாபு தான் எங்கள் மக்கள்தோட பாவர் அப்போ அப்பா அடிக்கடி வருவார் அப்பா அவர் வந்து ஒரு ஒரு சஜஷன் சொல்கிறார் சார் நீங்கள் இந்த படத்தை கேப்டனோட நூறாவது படமாக பண்ணால் நல்லாயிருக்கும் ஏன்னா வந்து பிரம்மாண்டமாக நீங்கள் செலவு பண்ணுறீங்க எனக்கு பயம் ஏற்கனவே வந்து நாலு மாதம் லேட் ஆயிடுச்சு அடுத்த படம் பண்ண இது நான் இது தள்ளி போயிடுச்சுன்னா ஒரு வருஷம் ஆயிடுமேன்னு ஒரு பயத்தில் எப்படி சார் பண்ணலாம் இல்லை சொல்ல முடியும் நம்ம இருந்து பண்ணலாம்னு சொன்னால் நான் சொல்லிட்டு ஓகே சார் எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை அப்போது இந்த நான் தொண்ணூற்றி நான்காவது படமாக ஆரம்பிக்கப்பட்ட புலன்யூஷார் சாரி கேப்டன் பிரபாகரன் நூறாவது படமாக மாறியது வந்து ஃபிலிம் நியூஸ் ஆனந்தங்கிற எங்களுடைய மூத்த சகோதர தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சது இப்போது விஜயகாந்த் சார் லைஃப்பில் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கும் அவர் கல்யாணத்தப்போ புலன் விசாரணை ரிலீஸ் ஜனவரி ஃபோர்டீன்த் வந்து குடம் ரிலீஸு ஜனவரி தேர்டீன்த் வந்து கல்யாணம் அப்போ ரொம்ப முக்கியமான நாள் நான் ஒரு விழா மே கல்யாண விருந்துக்கு போகும்போது கல்யாண ரிசப்ஷனுக்கு போகும்போது இது இது பயங்கரமான கூட்டம் மதுரையில் வந்து என்னால் நெ நெருங்கவே முடியல அப்போ என்னை யாருக்குமே தெரியாது இல்லையா ஆனால் டக்குன்னு வந்து விஜயகாந்த் வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு நாலு அடி முன்னாடி வந்து என்னை உள்ளே எடுத்தார் எங்கள் டைரக்டர் எங்கள் டைரக்டர் போனார் அப்போ என் இருந்த அந்த கிஃப்ட் சின்ன கிஃப்ட் கொண்டு வாங்கிட்டு அது கீழ் வந்துடுச்சு சார் சார் கிஃப்ட்டு சார் ஏய் வாப்பா நீ தான் என்னோட பெரிய கிஃப்ட்டு சார் என்னை கூட்டு பக்கத்து நிற்கிற வச்சுனாரு டேய் இன்னைக்கு வந்து நான் தலை நிமிர்ந்து வந்து இந்த சந்தோஷமாக கொண்டாடுறேன்னா அதுக்கு நீ ஒரு முக்கிய காரணம்ப்பா ஒருவேளை அந்த படம் சரியா இல்லாமல் இருந்தால் எல்லோரும் வந்து வேற மாதிரி பேசியிருப்பாங்க இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன் அதை விட பெரிய சந்தோஷத்தை கிஃப்ட்டை நீ கொடுக்க முடியாது சார் அந்த வகையில் புலன் விசாரணை அவர் வாழ்க்கையில் முக்கியமான படம் அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பிரபாகரன் படம் இன்றைக்கி நிறைய பேர் வந்து தமிழ் எழுத்துக்காக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனா முதன் முதலில் தமிழ் இருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர் விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் வந்து எந்த விதமான பிரதிபலமும் இல்லாம தமிழ் இருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர் அதுக்காக இருந்து போராட்டம் நடத்தி அந்த குரலை வந்து உலகமெங்கும் விழுக்கச் செய்தவர் வந்து விஜயகாந்த் அப்போ இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நிறைய அவர் பேசிட்டே இருந்தோம் அப்போ வந்து பிரபாகரன் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே அவர் உடனே சொல்லிட்டாரு நல்லா இருக்கு ஆனால் கொஞ்சம் இதுவாக இருக்குது செல்வமணி வேறு ஏதாவது ஆட் பண்ணலாம் யோசிச்சு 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 சார் தளபதி பிரபாகரன் அப்படின்னு சொன்னேன் அப்போ வந்து இப்போ முதல்வராக இருக்கிற இது வந்து அப்போது வந்து தளபதியாக தான் போகிற கேட்டுகிட்டு வந்துட்டுருக்கார் அப்போ இல்லை செல்வமணி நம்ம அவங்களோட நெருக்கமாக இருக்கும் ஏதோ அவர் பேரை நம்ம எடுத்துக்கிட்ட மாட் சொல்லுமணி அதனால் கொஞ்சம் அப்புறம் அப்படியே பேசினோம் ஒரு நாள் நான் சொன்னேன் சார் கேப்டன் பிரபாகரன் இமீடியேட்டாக ஓகே கேப்டன் பிரபாக ஓகே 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 அந்த புலன் விசாரணைக்காவது வந்து எங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் விஜயகாந்த் சார் சொன்னார் சொல்லமொழி இதெல்லாம் புரியுமா தமிழில் யாருக்கு புரியும் புலன் விசாரணைன்னா தெரியாது ஆனால் கேப்டன் பிரபாக நான் சொன்ன உடனே அன்னைக்கே வந்து அந்த படம் ஓகே ஆகிடுச்சு அதுக்கப்புறம் இவ்வளோ பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது ராவத்தான் என்ன செலவு பண்ணாலும் என்ன கேட்டாலும் அவள் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க அதுபோல் இன்றைக்கி விவரம் சொன்னார் வந்து ராவ் நம்ம சிவா சார் உண்மையாகவே ரத்தம் சிந்தி இந்த ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்துட்டுருப்பீங்க இல்லையா ஒரு ஷார்ட் அப்படி தொங்கிட்டு ஒரு கையில் கண்ணு ஒரு கையில் அந்த ஒன்று இருபது அடி ஹைட்டில் இருக்குது அது வரும்போது க இது அறந்துடுச்சு ஒய மேலே ரோப் இருந்துடுச்சு ரெண்டு கையில் இருந்தால் கூட எதாவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம் ஒரு கையில் ரோப்பு ஒரு கையில் கன்று இருக்கும் வந்துட்டு போது அவர் ரோப்பட்டு அப்படியே கேவுண்டர் சார் அதுதான் கடவுள் புண்ணியம் சார் இங்கே வந்து ஒரு ராக்கு பக்கத்தில் வந்து ஒரு புதர் புதர் மேலே விழுந்தார் ராக் மேலே விழுந்தார்ன்னா அவர் வேற மாதிரி ஆயிடுச்சு அவ்வளோ உடனே டக்குனு நின்றுட்டார் எல்லாமே ஷாக் ஆகிட்டோம் உன்ன ஓடி வந்தாங்க அவருக்கு வந்து கீழே புதர் மேலே விழுந்ததில் பேக் போன் கொஞ்சம் இது பேக்ல கொஞ்சம் ரொம்ப வலி எழுந்து நின்று மெதுவாக என் கை மேலே தோல் மேலே கை போட்டுக்கிட்டு சொன்னார் சிலமணி வேறு ஷார்ட் எதோ எழுத அவங்க பயந்துருவாங்க என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது க்ளோஸ்அப் பண்ண எழுதினார் உடனே நான் வந்து ஒரு அப் எடுத்து சார் சார் ஸ்டன் மாஸ்டர் இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வேறு ஒர்க் இருக்குது நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம் சார் நன்றி விஜயகாந்த் நான் கொஞ்சம் ஓவர் பவர் போட்டு மாதிரி ஒரு சின்ன ட்ராமா பண்ணி அமிச்சோம் ஏன்னா அவர் எது சொன்னார்னா இல்லை சொல்ல முடியும் எனக்கு அடிபட்டதுன்னு நினச்சேன் அப்புறம் ஸ்டன் மாஸ்டர் ஷார்ட் எடுக்க மாட்டாங்க பயப்படுவாங்க அப்போது வந்து நாளிலேருந்தே வந்து வே வேறு மாதிரி எடுப்பாங்க அதனால் யாரும் வெளியாக சொல்லக்கூடாதுங்க அப்போது எவ்வளோ ஒளி தனக்குள்ளே இருந்தால் கூட அதை யாருக்குமே வெளியே காமிச்சிக்காமல் அந்த இது அந்த ப்ராடக்ட்டில் நல்லா வரணுங்கிறதுக்காக மிக அதிகமாக பாடுபட்டவர் ஒரு ஒரு ஷாட்டம் நான் இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம் ஆயிரம் வருஷம் நமக்கு டைம் ஆகிடுச்சு நம்ம வந்து அந்த படமே மொத்தமாக ஆக்ஷன் தான் அப்போ வந்து இது போல் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஒரு கேனல் ஒன்று கீழே போயிட்ருக்கு அறுபது அடி ஐட்டில் போயிட்டுருக்கு அந்த இந்த மரத்துலேயும் அந்த மரத்துலேயும் கயிறு கட்டுவிட்டு கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு ஒரு ஆல்ரடி ஆளு வச்சுட்டு மேலே கை குடிச்சிட்டு வராமல் இது பண்ணி எல்லாம் டெவலப் பண்ணி சன் மாஸ்டர் வேறு வரல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதை நாங்களே பண்ணலாம் சரி இது சாதம் சிஸ்டம் தரேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் போகும்போது அதெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போகணும் எல்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி போகணும் எல்லாம் கரெக்டா இருந்தது அப்புறம் போகும்போது நாங்கள் ஒரு நாள் வச்சு போனோம் இப்போ ஆறு பேர் அந்த கமாண்டர்ஸ் போகும்போது அது சென்டருக்கு போகும்போது கயிறு தொங்கா இருந்துச்சு ஏன்னா இப்போ வந்து நூ ஆறு ஒருத்தருக்கும் போது கைது ஸ்ட்ராங்கா இருந்தது ஆறு பேருக்கும் போது கீழ் நிற்கிற கயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு இறங்கினா மேலே இருக்கிற கயிறு அவங்களால பிடிக்க முடியல ஈஸியாக பிடிக்க முடியல அது தொங்க வேண்டியதாக இருக்கு அப்போது சென்ட்ரல் நிற்கிறாங்க இப்படி வந்தாலும் அடி அப்படி போனாலும் எழுபத்தஞ்சு அடி சார் அவர் இறங்கி வந்து போது இந்த கை ஒரு பிஞ்சு கையில் அப்படியே ரத்தம் அப்படியே ஊற்று சார் பரவாயில்ல செல்வன் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு இது மாதிரி அந்த படம் முழுக்க ரத்தம் சிந்தி வருகை விற்பனை அந்த உழைப்பு தான் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சா கூட இந்த படத்தை மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாதுங்கிற காரணம் அன்னைக்கு விதைதான் சார் அது மாதிரி மன்சு இதை வந்து நான் சொல்லி தான் வந்து என்னோடய இப்போ அடுத்து எடுக்கணும் வந்து என்ன அதிகமாக இன்ஃப்ளூன்ஸ் பண்ண போனோம் சோழி தான் சோழிய மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தான் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போது வந்து அம்ஜத் கான் மாதிரி அதை வந்து இது பண்ணுவோம் அப்போ யாரை போடலாம் யாரை போடலான்னா யாரையாவது ஒருத்தர் போட்டோமா அது வந்து அவங்களோட இமேஜ் தான் இருக்கும் இப்போ ராதார சிறப்பு இருக்கார் அது மாதிரி அந்த இமேஜ் வந்துடும் இப்போ வந்து அது இருக்கக்கூடாது அப்போ யாரை புதுசாக போடலாம் அப்படின்னு புதுசாக போடுறது முடிவு பண்ணிட்டோம் புதுசாக போன பிறகு அப்புறம் வந்து மனசல் இப்போ ரவிமரியா சொன்ன மாதிரி மனுஷர்கள் ரொம்ப அழகாக இருப்பார் கொஞ்சம் ஃபெமேனின் வேறு இருக்கும் அவர் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 டான்ஸராக இருந்ததால் ஒரு சின்ன ஒரு பெண்மை வேறு இருக்கும் அது மீசை வேறு அவருக்கு இருக்கார் மீசை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும் அது முடி வேறு கொஞ்சம் லென்த்தாக வச்சுருப்பார் அது கொஞ்சம் சரியா இல்லையேன்னு சரி அப்போ கரிகாலன் என்னோடய இதில் ஃபிலிம் ஸ்ட்ரெஸ் போச்சு அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபெக்டாக அப்படி வீரப்பந்த மாதிரி அந்த கெட்டப்லாம் போட்டு அழகாக இருந்தார் அப்புறம் இன்னொருத்தர் மூணு பேருக்கு போட்டு எடுத்துட்டு சரி எடுத்துடலாம் முதல்ல நான் கரிகாலன் வச்சு தான் ரெண்டு நாள் ஷூட் பண்ணேன் கரிகாலன் வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்ஷியஸ்ஸு அந்த இது வரல அப்புறம் இவருக்கு வந்து நம்ம மன்சூர் கல்யாணம் வந்து அந்த காஸ்ட்யூமை போட்டுட்டு கிரா கண்ணில் வந்து கட்ட சொல்லிட்டு இருந்தாருலாம் சுத்த விட்டுட்டோம்னு எனக்கு மைண்டில் செட் ஆகல அதனால் வந்து அது பார்த்துனே இருக்கேன் இவங்க காஸ்டியூம்லாம் போட்டு விட்டுட்டு இவங்க போட்டு நடவடிக்கையெல்லாம் கவனிச்சிட்டே இருக்கேன் மன்சூர் வந்து ஒரு நாள் வந்து அந்த காதில் கடுக்குன மாதிரி என்ன ஓட்டம் இல்ல இல்ல அதனால ஒட்டை வைக்கணும் இது வந்து மதியானத்துக்கு அந்த இது காஞ்சிதால கீழே விழுந்துச்சு அப்போ காஸ்டியூமர் கூப்பிட்டு ஏய் அந்த இது எடு கடுக்கணும் எடுங்கிற அவன் வந்து ராஜேந்திரன் இப்போ வந்தா இல்லையா ராஜேந்திர மனைவி வந்தான் அவன் ராஜேந்திரன் தான் விஜயகாந்த் சாரோட நூறு படம் ஒர்க் பண்ண காஸ்டியூமர் அவன் வந்து விஜயகாந்த் சாருக்கே சரியா இது பண்ண மாட்டான் இவரை எப்படி மதிப்பாங்க யோ நீட்ரா அப்படின்னா பல்லான ஒரு அரசியா ஏய் நான் நான் வீரப்பூரத்துல இருந்து பாக்குறேன் அவன் வீரப்பான மாறிட்டான் இந்த சந்திரபகியில வந்து எப்படி வந்து ரஜினி சார் சொல்லுவார் அவன் வந்து சந்திரமுகியாவே மாறிட்டாங்க அது மாதிரி இவன் அந்த அப்புறம் இவர் வந்து நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன் மன்சூர் போறது நடக்கிறது அவனுக்குள்ள வீரப்பங்கிற ஆவி உள்ள புரிந்துடுச்சு அவன் மன்சூர்னாவே இல்ல அப்போ இவர்தான் சரியான ஆளு நம்ம இது இவருக்கு எதுவுமே தெரியாது குதிரை ஓட்ட தெரியாது எப்படி குதிரை அண்ணா ஓட்டு ஓகே இப்போ ஒரு இவர் ஒரு ஷார்ட் எடுக்கணும் இப்போ குதிரையை வந்து பின்னாடிக்கு வச்சுட்டு லோ ஆங்கிள் அங்கே வந்து கேமரா வச்சுட்டு புட்ல இருந்து குதிரையை அடிச்சா மேலே வரணும் அந்த கேமரா மேல ஜம்ப் பண்ணணும் சரி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் குதிரை ஓட்ட திரும்ப மாதிரி அண்ணா நல்லா ஓட்டு ஓகே பியூட்டிஃபுல் குதிரை ஒண்ணு அது நெப்போலியன் பேர் அதுதான் அவங்ககிட்ட இவருக்கு நல்ல குதிரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரெடி ரெடி ஸ்டாப் கேமரா இது வந்து செவன்டி டூ எடுக்கணும் கேமரா ஓடுது ரெடி ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் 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 மன்சூர் வா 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 அண்ணே குதிரை வர மாட்டேங்கிறது ஆவுதியா உன்ன நான் வந்து அந்த குதிரை கோவிந்தராக திட்டு அவர் கூப்பிட்டு ஏன்னா எங்களுக்கு பயம் எனக்கு பயம் என்னன்னா அப்புறம் ஃபிலிம் வந்து உங்களுக்கு தெரியும் உயிர் போய்ட்டு நமக்கு அந்த ஃபிலிம் சுத்த ஆரம்பிச்சோன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும் அது வந்து ஹை ஸ்பீட்னா ஓடும் நமக்கு ஒரு ஏறும் உடனே ரெண்டாவது ஸ்டார்ட்டு மூணாவது ஸ்டார்ட்டு நாலாவது ஒரு ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த ரீலே முடிஞ்சிடும் ஏன்னா அந்த நூத்த நமக்கு தேவை வந்து ஒரு இரநூறு அடி எந்த இரநூறு அடியும் சொல்ல முடியாது முதல் போட்டவுடனே அது வந்து சுத்த ஆரம்பித்த உடனே இரநூறு அடியில் வந்து நிற்கும் அப்புறம் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது இரநூறு அடி இருக்குமா இல்லை அதை உடனே அது கேன மாற்றணும் மூணு கேன் நாலு கேன் அஞ்சு கேன் ஆறு கேன் ஏழு கேன் சொல்கிறோம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் அடி தான் எனக்கு கொடுப்பாங்க ஒரு கேனுங்கிறது நானூறு அடி இப்போ ஏழு கேன் வந்து மறுநாள் தான் சேர்த்து முழுங்குறாங்க பொண்ணு என்ன சொன்னேன் என்ன ஆச்சு இன்னும் பரல உடனே அந்த குதிரைக்காரன் கூப்பிட்டு கண்ணை அப்படின்னு எடுத்துக்கணும் சரி அவர் போய் பக்கத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேங்கேஷ் சொன்னார் சார் எனக்கு குதிரையே ஓட்டு கிடையாது என்னன்னா இவன் இந்த குதிரை இப்படி நிற்குது இல்லையா இந்த ரீட் எப்படி பிடிச்சிடும் அந்த ரீட் இருக்கு இல்லையா அந்த ரீடை இழுத்து பிடிச்சிடும் அதை விட்டா தான் முன்னாடி புதுவோம் அதை போட்டு அடி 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 அடிச்சா குதிரை வந்து நவர மாட்டேங்குது எனக்கு சொன்னாலும் வந்தது கோவம் கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் வாங்க அப்படியே மூஞ்சி தான் எனக்கு எனக்கும் வந்துருச்சு ஏன்னா என்கிட்ட ஃபுட்டேஜ் இல்லை ஃபிலிம் இல்லை ஒன்றும் சரிண்ண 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 பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு கொஞ்சம் இதாக ஆச்சா சரி இப்போ தெரிஞ்சிச்சு மனுஷருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரீடை விட்டா ஓடு அட்ஸ் ஆட் இப்போ நாங்கள் திருநெல்லாம் இருக்குல்ல அடிச்சா இருப்பார் குதிரையை குதிரை பிச்சு கிளம்பு கிளம்புனா குதிரை வந்து நாங்கள் மூணு வர வச்சு குதிரை அஞ்சு அடியில வருது இவர் ஒன்பது அடியிலும் மேலே பாரு அப்படி வந்து ரோ ரோலாயி வருது அதாவது இப்படின்னா மனுஷருக்கு வந்து உயிர் இது பத்தி எதுவுமே இல்லை அது அந்த பண்ணணும் அது அவ்வளோதான் தெரியாதுன்னு மனுசூர் எதுவுமே சொல்ல மாட்டார் ஆனால் பண்ணிடுன்னு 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 அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணக்கூடியது அதனால தான் இன்னைக்கு இப்போ எந்த படம் பண்ணாலும் எப்படி வந்து தன்யன் செல்லும் கேப்டன் பிரபார் நான் விஞ்சுறது இன்னொரு படத்தை அது மீறி எடுக்கிறது எப்படி கஷ்டமோ மன்சூர் இப்போ நூறு படம் நடிப்பார் இன்னும் நூறு படம் நடித்தா கூட இந்த வீர வீரபத்திரங்கிற கேரக்டர் தாண்டி ஒரு கேரக்டர் அவர் நடிக்கணுங்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த படம் பண்ணணும் அது மாதிரி எல்லாருமே இப்போ சொன்னாங்களே சரண்யா மேடம்னா வந்து ஃபஸ்ட்டு ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்தாங்க ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் ரம்யா கிருஷ்ணன் அவங்க போகலாம் சொல்லும்போது அவங்க இது மாதிரி சொன்னாங்கல்ல சார் அவங்க சென்டிமெண்ட்டாக எந்த படமும் இல்லை தெலுங்குல வந்து அவங்க போட்ட எல்லா படமும் ஃபிளாப்பு அதனால் வேண்டாம் அதனால் நாங்கள் சரி சரணியமாட ஓகே சொல்லி போயிட்டோம் அவங்க இந்த இதெல்லாம் பார்த்தாங்க பார்த்துட்டு அவங்க இந்த காஸ்ட்யூம்க்கும் எனக்கு அவங்க சின்ன கொஞ்சம் மெசல்ஸ் வந்துடுச்சு அவங்க ஃபுல் பா இதுவோடு வந்தாங்க போட்டு வந்தாங்க நான் சொன்னேன் இல்லை இது இந்த லம்பாடி கேரக்டர் அதனால் கொஞ்சம் நீ வரைக்கும் தான் இருக்கணும்னா அவங்க அதில் வந்து அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ட்ராவலில் அவங்க புத்தகத்தில் அப்போ உதவியோ ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு போனவங்க தான் அவங்க அப்புறம் வரல அதனால சரி யாரோ ஒருத்தர் எங்களுக்கு வந்து என்னென்னா தொண்ணூறு நாள் ஷெடியூல் தொண்ணூறு நாள் எங்கள் கூட இருக்கிற ஒரு பெண் வேணும் அது ஹீ ஆர்டிஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல நியூஸ் பேர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல சென்டிமெண்ட் ஆகிருந்தா ஓடன ஈடுவேணும் ஓடாத ஈடுவேணும் யாரோ ஒருத்தர் வேணும் அப்படின்னா அவன் கூப்பிட்டு வந்தான் அப்போ அதுதான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க ரம்யா கிருஷ்ணன் வந்தது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய பிளஸ் நீ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த பாட்டு வந்து வரும்போது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஆதரவும் இருக்கும்போது உண்மையாக அது கூட வந்து என்னென்னா நான் அசோல் டேரக்டராக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹீரோயின் நான் முதல் முதலாக கிளாக் படித்தது ரம்யா விஷயம் தான் ஃபர்ஸ்ட் புது வசந்தன் ஒரு படத்துக்கு அவங்க ஹீரோயின்னு நாங்கள் கிளாப் பட்டோம் அது அப்போது நான் டைரக்டராய் என் படத்தை நடிக்க வராங்க நடிக்க வந்து அந்த படம் கொடுக்கும் என்னோட இன்னைக்கு யாராவது சரி இது நடிச்சவங்கெல்லாம் யாரு இருக்காங்க சார் இல்லாத போது யாராவது நல்லா இருந்தாலும் எல்லாருக்குமே சார் கூப்பிட்டேன் அவர் வரணாரு இவங்களை வந்து அம்மா வேணாமன்னா அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டச் விட்டு போச்சு ஒய்ஃப் கிட்ட சொன்னேன் இல்லை நான் சொல்றேன் சொல்லி எங்க ஒய்ஃப் தான் வந்து ரம்யாபோனே இல்லை இல்லை நான் நிச்சயமாக வரேன் சார் கொஞ்சம் லேட்டாக வர வேறு ஏதோ ப்ரோக்ராம் இருக்கு லேட்டாக வரணும் அந்த வகையில் இன்றைக்கி வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சாலும் நடித்த அந்த ஒரு நன்றியை மூலமாக இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்ட அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன் அது மாதிரி சரஸ் சார் அவருக்கு வந்து இந்த அடி அடிப்பட்ட ஒரு பெட்டில் இருக்கார் அவரால் நடிக்கவே முடியாது அப்போ பார்த்திங்கன்னா தெரியும் படங்களில் வந்து பெரிய நிறைய சீட்ஸ் கழுத்தில் ஸ்காலர் போன் போட்டு தான் நடித்தேன் பரவாயில்ல நான் வந்து நடித்தேன் அதில் கேப்டன் சொன்னேன் இல்லை சொல்லும்னேன் சரத் எப்போ வர்றாரோ அப்போ தான் பரோம் ஏன்னா அவர் நாலு நாள் நடிச்சுட்டார் அப்போ சரத்தை நாலு நாள் தான் நடிச்சிருக்காரு மாத்திரலாமா அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது விஜயகாந்த் சொன்னார் ஒரு நடிகை இப்போ தான் ரெண்டாவது படம் நடிக்கிறாரு அவர் பாதியில் எடுத்துகிட்டு அவர் லைஃப் இதுவாக போயிடும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதம் ஷெட்யூல் தள்ளி வச்சு அதனால தான் இந்த படம் நூறாவது படம் மாறறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் அப்போ வந்து என்றைக்கு சரத்குமார் வராரோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சரத்குமார் வரும்போது அந்த கே ஃபாலோலாம் போட்டு நடித்தார் அந்த அவருக்கு ஒரு பாசிட்டிவ் கேர்டர் அதான் சின்ன தான் இருந்து இருந்தாலும் அது அதை பண்ணார் அந்த வகையில் அவருக்கும் எல்லாருமே இது இதில் ஒர்க் பண்ண கே ராஜ முதல்ல ரமேஷ்குமார் தான் இதனோட கேமராமேன் அவருக்கு ஒரு ஒரு ஒன் ஒன் வீக்கில் வந்து சின்ன சின்ன செட் ஆகலை ராஜராஜன் வந்தார் ராஜராஜன் வந்தது ஒரு வகையில் என்ன ஆச்சுன்னா அவர் பாலுமகேந்திரா சஸ்டெண்ட்டாக இருந்ததால் வந்து அந்த க்ரீனை வந்து அவ்வளோ அழகாக எங்கட்டு நான் ஒர்க் பண்ணதே டூசி கேமரா தான் நிறைய ஒர்க் பண்ணோம் அந்த டூசி கேமராவில் இவ்வளோ அழகாக நீங்கள் வந்து அந்த க்ரீனர் வந்து வேறு யாராக இருந்தாலும் படம் பிடிக்க வச்ச முடியாது கடவுள் புண்ணியத்தில் அதுவாக மாறுச்சு மாறினது ராஜராஜன் சார் வந்தது அது மாதிரி ஆதார் ஜே அந்த மலையிலலாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணது சொல்லிகிட்டே இருக்கலாம் நிறைய நேரம் இல்லை அதனால் வந்து இது போய் சொல்ல வேறு ஏதாவது நான் சட்டி இன்ட்ரூவ் மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன் நிறைய விஷயங்கள் இருக்கு எங்களோட இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு விஜயகாந்த் சார் பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு அதில் நடித்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அதுபோல் நான் இந்த இதுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பிரேமலகா அவங்க உங்களோட வந்தாங்க நான் சொன்னேன் நீங்கள் வந்து இதுக்கு வந்து இங்கே தயவு செய்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும்போது பிரபல நீங்கள் அனுப்பணுன்னு நிச்சயமாக வந்து அவங்க என்ன சொன்னால் மூணாந்தேதி நாங்கள் வந்து டூர் ஆரம்பிக்கிறோம் டூ டூர் ஆரம்பிக்கிறோம் டூர் ஆரம்பிக்கிறதால வந்து இப்போ எலெக்ஷன் இதுங்கிறதால நம்ம மக்களை தேடி இது பண்ணுறோம் அதனால் எங்கே இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் விஜய பிரபாவரனை எங்களுக்கு அனுப்பணுமான்னு சொன்னேன் நிச்சயமாக அனுப்பணும்னு சொன்னாங்க அந்த வகையில் வந்து பிரபாகரன் வந்து இன்றைக்கி நீ வந்திருக்க ரொம்ப சந்தோஷம் நீ வந்ததுங்கிறது வந்து அப்பா வந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னால் நான் வந்து விஜயபிரபாவனை ஒரு குழந்தையாக இது பண்ணி கையில் தூக்கி சின்ன குழந்தையாக இருக்கும் இப்போது விஜயகன் சாரோட பெருமை என்னென்னா சாதாரண குழந்தைகளா தான் ரோட்ல வளர்துன்னு ஏதோ பெரிய ஹீரோவோட நான் பண்றேன் நான் விஜய் பிரபான்னு பிறந்தது விஜய் ஒரு ஹீரோவோட நூறாவது படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு படம் ஒரு ஹீரோ நூறு படம் கடிச்சிருந்தா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீ பாத்துங்க ஆனா அன்னைக்கு வந்து வெறும் கண்ணன் தெருவில் வந்து பிரபாவரம் சண்முக மாட்டேன்னு ஒரு கிரிக்கெட் பேட்டை வச்சுட்டு ரோட்ல வந்து ரோட்ல வந்து ஸ்டம்ப் வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி சின்ன சாதாரண நடுத்தர மர்க்கத்துல இருக்கிற மக்கள் வாழ்ந்த மாதிரி தான் இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு வந்து எந்த சோதனை வந்தாலும் நீங்கள் வந்து அதை தாங்கி நினைக்கிற அப்பா அவர் கொடுத்த அந்த ட்ரைனிங் தான் உனக்கு வந்து கா இது இருந்தாலும் நீ உன்னோட உயரம் முன்னே நிறைய இருக்கு நீ எந்த கவலையும் பட வேண்டியில்லை ஏன்னா அப்பா அப்பா அவமானமோ தோல்வியோ கிடையாது இதையெல்லாம் தாண்டி தான் அப்பா ஜெயிச்சார் ஆனால் நீ வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு வகையில் என்ன சந்தோஷம்னா நீ வெற்றி கோட்டை பக்கத்தில் வந்து நின்றுட்டேன் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டல்கள் வந்து சாதாரண விஷயங்கள் நீ வந்து எங்கேயோ விருதுநகரில் போய் நின்று வந்து லட்சக்கணக்கான ஓட்டு நீ வாங்க முடியும்னா நிச்சயமாக அது சாதாரண விஷயம் கிடையாது அது வந்து உன்னோட வெற்றி கூட வந்து தடுக்கப்பட்ட வெற்றி மறுக்கப்பட்ட வெற்றியை தவிர அது வந்து நியாயமான தோல்வி கிடையாது அது வந்து அதனால் வந்து உன்னை வந்து நிச்சயமாக இந்த வெற்றி வந்து சேரும் அதுக்கு வந்து நாங்கள் ஏதாவது க கட்சியெல்லாம் தாண்டி நாங்கள் கூட அப்பாவுக்கு வந்து நிதி நிற்கும் போது நாங்கள் எல்லாரும் போனோம் என்ன க நாங்கள் கட்சியான கட்சி இல்லை விதைகா சார் நிற்கிறாரு நாங்கள் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம் நாங்கள் வந்து எங்களோட அனுபவத்தை சொல்லுவோம் நீங்கள் வந்து நல்ல விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர் அவரோட நல்ல குணத்தை நாங்கள் சொல்லுவோம் வேற பற்றி நாங்கள் சொல்ல போதும்னு சொன்னோம் அது மாதிரி எங்களால் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அணில் மாறி வந்தக்குன்னா நாங்கள் ஏதாவது நன்றி பண் பண்ணுவோம் அப்பாவுக்கு நான் ஏ ஏறக்குரிய மற்ற மொத்தங்கள்லாம் வந்து நான் நூறு படம் நடந்தவர்களுக்கு இப்போ ஹீரோஸ் என்னான்னு நினைக்கிறாங்க பாருங்கள் ஹீரோஸு இப்போ உலகம் அழகி வேணும் உலகத்தில் மிகச்சிறந்த கேமரா மேணும் ஃபாரின் வந்து மேக்கப் மேணும் பெரிய கதை சொல்லும் போது நூறு கோடி கதை இருக்கான்னு விஜயா சார் சொல்லும் போது அவரை நம்பி வருவார் கதை ஏதோ உதவி பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதை கூட கேட்க மாட்டார் சரி ஓகே பத்து நாள்மா ஏதோ பண்ணிக்கல அது மாதிரி மிகச்சிறந்த மனிதர் எதை பத்தியுமே கவலைப்படையாத மனிதர்களுக்கு நல்லது பண்ணுன்றது ஒரே ஒரு நோக்கத்தோட வாழ்ந்த உன்னதமான தலைவர் வந்து உங்க நான் வந்து பெருமைக்காக சொல்லல ஏன்னா இப்போ அவர்கிட்ட அவரை பற்றி பாராட்டி எங்களுக்கு ஆகப்போதில்லை அவர் இருக்கும்போது கூட பரவாயில்ல இல்லாதப்போ சொன்னோம்னா அந்த வில்ட்டு எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது இப்போ யாரும் சொன்னாங்க இல்லையா அவர் வாழும்போது அவரை பற்றி இவ்வளோ யாருக்குமே தெரியல சும்மா மீன்ஸ் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு விஜயகாந்த் சாருக்கு ஒரே விஷயம் என்னென்னா நடிக்க தெரியாது சினிமாவும் நடிக்க தெரியும் அரசியலில் நடிக்க தெரியாது அவர் என்னவாக இருந்தாரோ அதையே பொறுத்து பண்ணும்போது அது மற்றவங்களுக்கு கிண்டலாக இருந்தது மற்றவங்களாம் வந்து ஒளிவு மறைவாக கொஞ்சம் உள் ஒன்று வெளி வாழ்க்கை ஒன்று விஜயகாந்த் சாருக்கு வந்து அகமும் ஒன்று தான் புறமும் ஒன்று தான் உள்ளே என்ன நினைக்கிறாரோ அதுதான் வெளியே வெளியே என்ன அது உள்ள பல நேரங்கள வந்து கோவப்படுவார் கோவப்பட்ட அடுத்த வினாடி வந்து சாரிப்போம் சாரி நூறு தர பேப்பர் தம்பி செலுமணி ஏதோ பிரச்சனையா இல்லை இல்லை சார் ஓகே அது மாதிரி அவ்வளோ அந்த நல்ல குண உண்மையிலே கடவுள்னு ஒரு இருக்காங்கன்னா அது உன்னோட வெற்றியில் தான் அது உண்மையாகும் நீ வெற்றி பெறும்போது தான் கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்காரு தாய் இந்த மாதா புண்ணியம் வந்து மக்களை சேரும்னா அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு நூற்றுக்கணக்கான டன்னு நூற்றுக்கணக்கான ஜென்மத்துக்கு சேர வேண்டிய புண்ணியம் உங்ககிட்ட இருக்கு அந்த புண்ணியம் வந்து உங்களை வாழ வைக்கும் இந்த இதுக்கு வந்தது நிச்சயமா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து விஜயம் சார்ங்கிற வந்து நான் இந்த என்னால் வந்து கிடையாது அவரோட இது வந்து அவர் போய் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க இல்லை வந்து எனக்கு கார்த்திக் வந்து சொன்னார் அந்த இந்த நேரத்தை கார்த்திக் நான் ரொம்ப நன்றி சொல்ல கருவப்பட்டேன் கார்த்திகை அவங்க நண்பருக்கும் முதல்ல என்கிட்ட படம் காமிச்சாங்க எனக்கு வந்து நான் சொன்னேன் இல்லை சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன் ஏன்னா வந்து அது எங்கேயும் பிரிண்ட் கிடைக்கல ஏ வந்து இப்போ தமிழ் சினிமாவில் நெகட்டிவ் இல்லை ப்ரிண்ட்டு இல்லை அப்போ தேடி கண்டுபிடிச்சது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு நான் வேண்டாம் சார் சொல்லிட்டேன் ஆனால் ரெண்டு மாதம் கழித்து ஆறு பிரிண்ட்டு அன்னைக்கு நாங்கள் போடும்போது ஒரு ப்ரிண்ட் ஐம்பதாயிரம் தான் அப்போ பழைய பிரிண்ட்டு பத்தாயிரம் தான் கொடுப்பான் இன்றைக்கி ஒரு பிரிண்டோடு வேலை அஞ்சு லட்சம் ஏன்னா அது பிரிண்டர் இல்லை எங்கேயும் ஆறு பிரிண்டர் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சு ஒரு ஒரு இதுல இருந்து எது எதுலாம் சிறப்பாக இருக்கோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் அதை வந்து சிஜி பண்ணி அதுல இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி இந்த படத்தை வந்து புது படம் மாதிரியே வந்து பண்ணியிருக்காரு அந்த வகையில வந்து எனக்கு அன்னைக்கு எப்படி ஒரு இப்ராம் ராத்தர் கிடைச்சாலும் அது மாதிரிதான் நீங்க உள்ளத்தால உருவத்தால நீங்க இருந்து சாரி உருவத்தால வந்து சின்னமா தெரிஞ்சா கூட இப்ராம் ராவத்திற்கு இருந்த அதே கலைப்ப இது வந்து உங்க பிரம்மாண்டம் வந்து உங்க மனசுல இருக்கு எனக்கு ஒரு புண்ணியம் நீங்க மறுபடியும் அந்த ரீரிலீஸுக்கு நீங்க வந்து சேர்ந்தது அபு நீங்க வந்து மிக உண்மையாகவே ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க எல்லோரும் க கேரளாவும் கர்நாடகாவும் இது போட்டு ஒரு சிறந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அதை நீங்கள் ஒரே நேரத்தில் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங் உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் வரும் உங்களுக்கு பணம் வரும் பேரும் பணமும் உங்களுக்கு வரும் ராவுத்தர் புலம்ஸுங்கிற பேர் வந்து எப்போ நான் அப்பா என்ன சொல்லுவாருன்னா அந்த பிரம்மாண்டமாக அப்படி போட்டுட்டு செல்லமணி நம்ம இங்கிலீஷ் படம் எடுத்தோம் சொல்லுவாங்க அது கெட்ட நேரம் நான் பார்த்த உலகத்தில் நான் பார்த்த நண்பு நட்புங்கிறது வந்து கோபுரிச்சி பிரசா பெருசுறதும் சொல்றோம் ஆனா நான் பார்த்த நட்பு என்னுடைய ஜென்மத்தில் நான் பார்த்த நட்பு ஆசை இப்ரா விஜயகாந்த நட்பு விட ஒரு மிகச்சிறந்த நட்பு உலகத்துல நான் பார்க்கவே அந்த மாதிரியான நட்போடு நட்போட அந்த நட்பில் வந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் விஜய் பிரபாகரனும் அவவும் நீங்க வந்திருக்கீங்க இன்னும் உங்க அப்பாவை பத்தியும் அவங்க அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியும் அவங்க நட்பு என்னன்னு தெரியும் நீங்க மறுபடியும் அது வந்து நண்பர்களாக இருந்து தமிழ் சினிமாவில் அவர் வந்து அரசியலில் நீங்கள் அரசியலில் கேப்டன் ஆகணும் நீங்கள் சினிமாவில் கேப்டன் ஆகணும் அதுதான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பண்ணுற நன்றியாக இருக்கும் மற்றபடி மறுபடியும் நான் வந்து வேறு பேட்டியில் இது பண்ணுறது நிறைய நேரமாச்சு ஏன்னா பிரபாகரோட பேச்சு தான் ரொம்ப முக்கியமாக அதனால தான் நான் வந்து அவரை கடைசியாக பேச இருக்குன்னு நினச்சேன் அதை வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி பிரபாகருக்கும் என்னுடைய நன்றி அம்மாவுக்கும் என்னோட நன்றி நன்றி